அவார காட்டுக்குள்ள அசையாக பேசினமே,
அவார காட்டுக்குள்ள
ஆசையாக பேசினமே.
ஆசைப்பட்டு பேச வந்தா எட்டி எட்டி ஓரியடி.
மீனா ஆசைப்பட்டு பேச வந்தா எட்டி எட்டி போறியடி.
ஆசைப்பட்டு பேச வந்தா
ஏ சண்டாளி 5 வயசு அறியாத வருவான்.
ஆஹா சரி. ஆ
அன்னைக்கு ஆவார காட்டுக்குள்ள ஆசைப்பட வச்ச நேரமெல்லாம் என் கூட வந்து பேசுனியே, என் கூட வந்து உரசி உரசி வந்து பேசுனியே.
சின்ன கோனார்பட்டியில ஆ ஆ சரி.
எங்கடி இருக்கிற, எந்த சீமையில இருக்கிற, நீ எவ்வளவு பெரிய சீமையில இருந்தாலும் சரி, நாளைக்கு கல்ல வெள்ளச்சாமி இன்னைக்கு பொழுது விடியதற்குள்ள ஒன்ன நான் தூக்கல, நான் தூக்கல.
ஆ சரி. ஆ சரி. தூக்கல. ஆவார காட்டுக்குள்ளே ஆசையாக பேசினமே,
அவ்வாற காட்டுக்குள்ள அசையாக பேசினமே.
ஆசைப்பட்டு பேச வந்தா எட்டி எட்டி போறியாடி.
ஒன்னே கையிலே அடி ஒன்ன கையிலே ஏ உள்ளமெல்லாம் மாறுதடி.
அடி உன்ன நினைக்கையிலே
அடிய வெள்ளையம்மா
மீனாகி உள்ளந்தடும் மறுதடி.
உன்னை உசுரா வச்சிருந்தேன், என்ன ஊமையாக்கி போனியடி.
உன்ன உசுரா நினைச்ச என்ன சந்தர கிறுக்கி உமையாக்கி பொறியடி.
தங்க ஒண்ணு
தங்கமுட நினைச்சு தாழடி ஓ தவியா தவிக்கிறேனடி.
கண்ணுக்குள்ள காந்த வச்சு என்ன நீயும் பாத்தியடி.
கண்ணுக்குள்ள காந்த வச்சு என்ன நீ பாட்டியடி.
கண்ணுக்குள்ள காந்த வச்சு என்ன நீ பாத்தியடி,
உன்னை நாம் பார்க்கையிலே மன்னன் நீயும் பாத்தியடி.
உன்னை நான் பார்க்கையே
உன்னை நான் பார்க்கையிலே மன்னனையும் பாட்டியடி.
ஏ சண்டாளி 5 வயசு அறியாத வருவோம்.
ஆஹா
அன்னைக்கு கண்ணுக்குள்ள காந்த வச்ச மாறி உன் காந்த பார்வையால என்னைய சுத்தி புத்தி இழுத்திய வெள்ளையம்மா எங்க இருக்கிற?
சின்ன கோனார்பட்டியிலையா? சின்ன கோனார்பட்டியிலையா? ஆஹா சரி.
நீ எவ்வளவு பெரிய சீமையில இருந்தாலும் சரி, இன்னைக்கு பொழுது விடியதுக்குள்ள உன்னை கண்டுபிடிச்சி இந்த தோல்ல தூக்கிட்டு வந்து என் ஊரு சக்கம்பட்டி சீமைக்கு கொண்டு வந்து எங்க ஊரு கோயில வச்சு உன் கழுத்துல தாலிய கட்டி என் ஆத்தா செம்பாய்க்கு உன்னை என் மருமகளை ஆக்கல,
மாமா ஏற்க பெரியசாமி தெரியா? ஆஹா ஆ சரி.
ஏ கஞ்சனா இல்லையா?
உங்க அம்மா இந்திராணி. ஏ உங்க அம்மா இந்திராணிடா.
நான் ஆக்கல.
கண்ணுக்குள்ள காந்த வச்சு என்ன நீ பாட்டியடி.
கண்ணுக்குள்ள காந்த வச்சு என்ன நீயும் பாத்தியடி.
கண்ணுக்குள்ள காந்த வச்சு என்ன நீ பாட்டியடி.
உன்னை நாம் பார்க்கையிலே மன்னன் நீயும் பாத்தியடி. கட்ட வச்சு சாலோ சண்டாளி கனவெல்லாம் ஓனப்பு.
என்ன கட்டையிலேறச்சாலோ கனவெல்லாம் உணப்பு.
நான் பாடகில போனாலும் உன்னை நினைச்சு பதறுதடே உசுரே.
மாமா ஏ.கே. பெரியசாமி கேட்டுக்கையா,
தங்க ஒண்ணு தங்க ஒண்ணு
தங்கம் உன்னை நினைச்சு தானடி அவையாத வைக்கிறேனடி.
வெள்ளி கொலுசரசி விதி பலி வந்தனடி.
வெள்ளி கொலுசெடுத்து வீதி வழி வந்தனடி. ஒழுத்த திண்ணி.
வெள்ளையம்மா உன்னை எண்ணி பார்த்து பார்த்து நின்றடி.
சண்டாளி உன்னை நினைச்சு படைச்சா எனக்கு படுக்கத்தான் வருதா, பாய் விரிச்சா எனக்கு தூக்கம் தான் வருதா, ஒருவருக்கு சோறு இந்த உடல்ல தான் ஒட்டுதா, தூக்க வர நேரமெல்லாம் தூக்க வர நேரமெல்லாம் ஏ மாமோய் வாசுப்புள்ள ஏக்கம் தட்டி உசுப்புதையா.
ஆஹா சரி, ஆஹா சரி, ஆ சரி, ஆ ஆ அப்படியா?
கூடி சீக்கிரம் மாட்ட போறடா.
நினைச்சு தவிக்கிறேன், நிம்மதியை இழக்கிறேன்,
குடிச்சு அழிக்கிறேன் குடும்பத்தை மறக்கிறேன்.
தங்க உன்ன தங்க உன்ன
தங்க துரும்பாயலச்சு போன நீ மறக்கத்தான் முடியுமா, உன்னை மறக்கத்தான் தோணுமா?
ஆஹா. காலையில நேரா சின்ன கோணார் போட்டு
இப்பேற்பட்ட வெள்ளையம்மனை பார்ப்பதற்காக
இவர்களில் இந்த வெள்ளையம்ம வெள்ளைச்சாமிக்கு போக்கு காசு கொடுத்து வழங்கி போய் வைத்த அனைத்து நண்பர் உள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலைக்குப்பத்தின் சார்பாக நன்றி கடந்த வணக்கம். அது மட்டுமல்லாமல் இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு முன்னோடியாக திகழக்கூடிய இந்த வெள்ளை குச்சியை தொட்டு கும்பிட்டு இந்த வெள்ளச்சாமிக்கு கொள்ளி காசு கொடுத்து இந்த வெள்ளச்சாமிக்கு போக்கு காசு கொடுத்து வழங்கியனுப்பி வைத்த அனைத்து அன்பர்களுக்கும் மலையாள தேசத்தில் முன்பிருந்த மகாமணி, ஜடாமணி, செங்கடாமணி, நொண்டிமணி, பாண்டிமணி என்று சொல்லக்கூடிய ஐந்து ஐந்து மணிகளுடைய கோபுரம் எப்படி விழுந்ததோ, இந்த வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமியுடைய பேர் புகழும் எப்படி விழுந்ததோ, அதுபோல் அவர்கள் குடும்பத்தில் உள்ள ஏவல் பிள்ளி சூழியம் காத்து கருப்பு ஏவல் இதுவாக இருந்தாலும் அந்த வெள்ளம் விலகி பட்டி பிறகி பாலாறு செல்வங்கள் பெற்று அடைய வேண்டும் என்று மனதாக வாழ்த்துகின்றோம்.
இப்பொழுது வெள்ளச்சாமி.